ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது நான் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வியூ மட்டும் காமிச்சிருப்பேன், ரூட் மேப்பு. இது என்ன மேப்புன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான கோவில், மத்தாளக்கோம்பு. அதோட வீடியோ தான் இது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சப்போஸ் எங்கேயாவது வெளியே போகணும், ட்ரெக்கிங் போகணும், இந்த மாதிரி பைக்கில் போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானிலேருந்து அத்தாணி, அத்தாணிலேருந்து ஒரு பதினஞ்சு பதினாலு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா bangalaputhur இருக்குது. bangalaputhur போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு முனியப்பன் கோவில் இருக்குது.
அளவுக்கு இங்க கூட்டம் அதிகமா இருக்கு.
அந்த முனியப்பன் கோவில் வழியாக உள்ளே போகும்போது ஒரு வாய்க்கால், பவானியோட ஆறு, பவானி வாய்க்கால் போகும். அந்த வாய்க்கால் தொடர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாவே நீங்கள் இடதுபுறத்தில் வந்து ஒரு தர்கா ஒன்று பார்க்கலாம். நல்லா வயல் வழியாக நிறைந்த இது, அந்த காட்சியை பார்க்கலாம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது, மத்தாளக்கோம்பு விநாயகர். விநாயகரே பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் நார்மலாக நம்ம தினமும் பார்க்குற விநாயகர் இந்த மாதிரி காலாண்டர் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்க மாட்டார். இந்த கோவில் இருக்கின்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வாழை தான் வந்து பயிரிட்டிருக்காங்க. நெல்லும் பயிரிடுவாங்களாட்டிருக்கு. பட் இந்த வாய்க்காலில் தண்ணீர் போகலை. விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இரண்டு அரச மரத்துக்கு கீழே தான் இருக்குது. மத்தாளக்கோம்பு விநாயகருக்கு நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் அந்த புனித நீரூற்று இருக்குது. இப்போ அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்டு இன்னொரு சர்ப்ரைஸ் காட்டுறவான்னு சொல்லி கூப்பிட்டு போனால் எனக்கு தெரியவே இல்லை இந்த மாதிரி இடம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளைக்கு வந்து குளிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ தண்ணி வந்து பியூராக இருக்கும் அப்படின்னா கண்ணாடி மாதிரி இருக்குமாமா. வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் தர்கா ஒன்று இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம் அப்படின்ட்டு. அந்த தர்கா தான் பாருங்கள் பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த போர்டுக்கு பின்னாடி.
ஃபர்ஸ்ட் விட்டாங்க.
அதை வச்சு நீங்கள் ரூட் அப்படியே வந்துடலாம்.
கஜால் பண்றாங்கன்னு எதுவும் விட்டுறது இல்லையா என்னமோ தெரியல. அருமையா இருக்குங்க.
தண்ணியா
ஆமா, இவ்வளவு இவ்வளவு தண்ணி இருக்குல்ல பாரு, அப்படியே தண்ணி இது எங்கேயும் வராது. ஆனா அவ்வளவு தண்ணி வெளியில போகும்.
கண்ணாடியே தூத்துற மாட்டிருக்குது.
சூப்பரா இருக்குடா குளிச்சேன். நானும் வார வாரம் வந்து குளிச்சேன். எவ்வளவு தண்ணி ஊரு இது, எவ்வளவு தண்ணி பாரு வெளியே போகும். அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நாங்கள் கண்ணாடி மாதிரி இருக்கு பாரு.
பாசம் இல்லைன்னா இன்னும் நல்லா இருக்கும். தண்ணி எவ்வளவு தண்ணி ஊரு இதே அளவு அப்படியே இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்கும்.
ஓடை பார்த்தீங்கன்னா இந்த புனித நீரூற்றுக்கு அருகிலே பார்த்தீங்கன்னா இந்த ஓடை போயிட்டுருக்கு. பட் அந்த சைடு பாருங்க, இப்போ ரைட் சைடு நான் காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா பாறை மாதிரி தெரிஞ்சது. ஒருவேளை அந்த இடத்துக்கு சின்னதாக அங்கே வந்து அருவி மாதிரி தண்ணி ஊற்றுமான்னு தெரியல. இப்போது ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வரும்போது கூட நான் அந்த ரூட் மேப்போடு நான் ஆக்சுவலாக வீடியோ எடுக்கலை. சப்போஸ் நான் திரும்ப அந்த ஏரியாவுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி நான் போகணும்னு சொல்லிட்டு அந்த வழி எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து பதிவிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த புனித நீரூற்று யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.